Taste Daily. Taste the Daily.
நண்பர்களே, கழக உடன்பிறப்புகளே, வணக்கம். குடியாத்தம் குமரன். இப்போ தொடர் தோல்வி அடைவதால், தொடர்ந்து தோல்வி, தேர்தலில் தோல்வி, கட்சி ரீதியாக தோல்வி, மக்கள் மத்தியில் தோல்வி, சமுதாயத்தில் தோல்வி, எல்லாமே தோல்வி தோல்வி தோல்வி. ஒரு பின்தங்கி வந்துட்டே இருக்கும்போது, எல்லா வகையிலும் பின்தங்கிட்டே வரும்போது மனுஷனுக்கு ஒரு விரக்தி வந்துடும். விரக்தி அண்டிடுவான், மனதளவில் பாதிக்கப்பட்டுருவான். அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியாது. புலம்புவான், பைத்தியக்காரத்தனமா பேசுவான், பித்து பிடிச்ச மாதிரி பேசுவான், எல்லாருக்கும் சண்டை விடுற மாதிரி பேசுவான், ஜாதி கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுவான், ஒரு சமூக விரோதியா மாறிடுவான். இது பொதுவாக நான் எல்லாருக்கும் சொல்றேன். இப்படிப்பட்ட நபர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க. நான் சொல்றது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள். ஆனால் அவங்க தலைவர்கள் மாதிரி அவங்களுடைய பிஹேவியர்ஸ் இல்லை. திமுக ஒன்றும் பண்ண முடியல. எவ்வளோ பேசினாலும் என்ன ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை, அவதூறு பிரச்சாரத்தை திமுக குறித்தவர்கள் அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செய்தாலும், என்ன பழி திமுக மீது போட்டாலும், எவ்வளவுதான் இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்களை விமர்சனம் செய்தாலும், தரந்தாழ்ந்து விமர்சனம் செய்கிறார்கள், ஒருமையிலே விமர்சனம் செய்கிறார்கள், என்ன செய்தாலும் அவர் நம்பர் ஒன்னாக இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். சூப்பர் ஸ்டாரா இருக்கிறார் அரசியல்ல, அரசியல்ல சூப்பர் ஸ்டாரா இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிஎம்களை விட சூப்பர் ஸ்டார் சிஎம்மா இருக்கிறார், நம்பர் ஒன் சிஎம்மா இருக்கிறார், பெஸ்ட் சிஎம்மா இருக்கிறார், ஃபர்ஸ்ட் சிஎம்மா இருக்கிறார் நமது தலைவர் தளபதி அவர்கள். அதனால அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ அவர் அமெரிக்கால போய் வெற்றிகரமா உலக முதலீட்டாளர்களை சந்திச்சு தினம் பல ஆயிரம் கோடிக்கணக்கில் ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காரு. இங்க வந்து இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள் வந்து இங்க தொழில் தொடங்குறதுக்கு யார் யாரோட நான் ஒப்பந்தம் போட்டேன் என்ற அனைத்து பட்டியலையும் ஆதாரத்தோடு வெளியிடுகிறார். எந்தெந்த முதலீட்டாளர்கள் எந்த கம்பெனி வந்து இங்கே முதலீடு பண்ண போகிறதோ அந்த தொழிற்சாலை, அந்த கம்பெனியுடைய ஓனர்கிட்ட உட்காந்து பேசுறது, அவங்க கையெழுத்து போடுறது, அது என்ஆர்ஐ இருக்காங்க, வெளிநாட்டுக்காரர் இருக்காங்க, வெள்ளைக்காரங்கிறான், அவன்கிட்ட உட்காந்து பேசுகிற ஃபோட்டோ, வீடியோ, அவர் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசுறது, நம்ம தமிழர்களை சந்திக்கிறார். தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. ஒரு சில பிரச்சாரம்லாம் பண்ணானுங்க, தளபதி ட்ரீட்மெண்ட் போகிறாருன்னு. ஒரு சில வேஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க, ஒரு சில பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸுங்க, அவர் அங்கே போனதை பற்றி கிண்டல் பண்ணுறது, சைக்கிள் மறிக்கிறாரு, எக்ஸசைஸ் பண்ணுறாரு. ஏன்னா இவனுங்களுக்கு வேற எதுவும் சொல்றதுக்கு தெரியாது.
இவனுங்களுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியாது. கேலி கிண்டல் பேசியே பழகப்பட்டவனுங்க எல்லாம் செல்லா காசுங்க. அரசியல்ல அரசியல் பண்ண தெரியாது, கவர்மெண்ட்டை குறை சொல்லவும் தெரியல. குறை சொல்ற மாதிரி இருந்தால் நீ கவர்மெண்ட்டை குறை சொல்றதுக்கு. அதனால இந்த சின்ன சின்ன பசங்க, இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க, அவன் என்ன கிள்ளிட்டான், அவன் என்ன குத்திட்டான், அவன் என்ன அடிச்சிட்டான், அவன் என்ன தள்ளிட்டான், என் ரப்பர் எடுத்துக்கினான், என் பென்சில் எடுத்துக்கினான், என் ஜாமெட்ரி பாக்ஸ் எடுத்துக்கினான்னு பசங்க ஒருத்தர் சண்டை போட்டு சண்டை போட்டு தாடி சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி அவர் சைக்கிள் மெரிக்கிறாரு, அவர் வந்து ஜிம்முக்கு போறாரு, ஜிம்மு பண்றாரு, அவர் விளம்பரம் பண்றாரு. இந்த எடப்பாடி பழனிசாமி இல்லை, ஆமா, அவர் அவர் ஹெல்த்தியாக இருக்கிறாரு, பிசிக்கலாக இருக்கிறாரு. அவர் இங்கே இருக்கும்போது எப்பவுமே சைக்கிள் மெரிப்பார், தினம் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுவார். அவர் பொலிட்டிக்கலாகவும் பிசிக்கலாக இருக்கிறாரு, ஹெல்த் ரீதியாகவும் பிசிக்கலாக இருக்கிறாரு. அப்புறமா என்னடா அவர் ஹாஸ்பிட்டல் போகிறார், ட்ரீட்மெண்ட் போகிறான்னு சொல்றீங்க. வேணா விடு, நாவே நிறைய பேசி ஏன்டா இவ்வளோ பேசுறேன்னு எங்கள் ஆளுங்களே கேட்குறாங்க, பேசாமல் இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு தற்கூரிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இந்த ஒருத்தன் மகாவிஷ்ணுன்னு ஒருத்தன் வந்தான், ஸ்கூலில் வந்து காலிகள்ட்டா பண்ணிட்டு போனான். அவன் ஏன் உள்ளே வந்தான்? அதை பற்றி நிறைய பேசிட்டான். சுருக்கமாக சொல்லிட்டா அவனை யார் உள்ள அனுப்பிச்சது ஸ்கூலுக்குள்ள? ஒரு டிராமா பண்ணி எல்லாரையும் ஏமாற்றி, நம்மெல்லாம் மனுஷர் தான், யாரும் இங்கே கடவுள் கிடையாது, நம்மளும் சராசரா மனுஷன் தான். எப்படியோ ஏமாற்றி அவனை எப்படி உள்ள அமிச்சாங்க அந்த சங்கிய மகாவிஷ்ணுவை? பிஜேபிக்காரன் உள்ள அமிச்சான். இன்னைக்கு பரபரப்பான ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாட்டில் பேசப்படுது, இந்தியா லெவலில் பேசப்படுற ஒரு நல்ல விஷயம், தளபதியினுடைய அமெரிக்கானுடைய உலக முதலீட்டாளர்களை சந்தித்து கொண்டிருக்கிற அந்த ஒரு நல்ல விஷயம் மக்கள் பாராட்டுறாங்க. அந்த செய்தியை மறைக்கணும், அரசுக்கு ஒரு பெரிய டேமேஜ் உருவாக்கணும். அதுக்கு இந்த பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன், அந்த சங் பரிவார் கூட்டம், இந்த சங்கி அந்த மகாவிஷ்ணு உள்ள அமிச்சு இப்படி பேச வச்சுட்டாங்க. அவ்வளவுதான். இது ஃபுல்லா என்னத்தை போய் ஒரு விளக்கம் கொடுத்தேன் நான். இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் பிஜேபிக்காரன் அவனை உள்ள அமிச்சு அவனை அப்படி மூட நம்பிக்கை மாதிரி பேசுறா, குழந்தைங்க மனசுல விஷத்தை பாய்ச்சுடா, கரையான் புற்றுக்குள் கருணாக புகுந்த மாதிரி இந்த மகாவிஷ்ணுன்ற அந்த மோட்டிவல் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி அந்த கருணாகத்தை ஏவி விட்டான் ஸ்கூலுக்குள்ள. அவன் பிஜேபிக்காரன் என்ன பேசணும்னு அதை அவன் பேசிட்டு போயிட்டான். அதை ஒரு பரபரப்பாக்கி விட்டான். ஏன்னு கேட்டால் தளபதியினுடைய தளபதி எல்லாரும் பாராட்டுறாங்க இல்லை, அமெரிக்கானுடைய உலக முதலீட்டாளர்களை சந்திச்சுட்டு இருக்க அரசு முறை பயணத்தை பாராட்டுறாங்க இல்லை, அந்த செய்தியை மறைக்கிறதுக்கு இத்தை கிளப்பி விட்டானா. இது பிஜேபிக்காரன் பண்ண வேலை. எல்லா விஷயத்தும் பிஜேபிக்காரன் தான் பண்றது. இந்த மாதிரி குறுக்குல நம்ம வேற இந்த தேசிய கல்விக் கொள்கையை கையெழுத்து போட மாட்டோம், நமக்கு அதை வேணான்ட்டோம். ஆளுநர் மரியாதைக்குரிய ஆர் எஸ் எஸ் ரவி, மரியாதைக்குரிய R S S Ravi governor, இல்லை இல்லை நீ கையெழுத்து போடணும்னாரு. முடியாது, ஃபண்ட் இல்லை, நான் கொடுக்காட்டி போ, போன முறை ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கல, இந்த முறை ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கலையா, அரசு ஆசிரியர்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாம், ஆசிரியர் தான் முக்கியம் இந்த நாட்டுக்கு, ஆசிரியர், விவசாயி, காவல்துறை, ராணுவம் இவங்க தான் முக்கியம், நம்ம சம்பளம் தரலான்ட்டோம். அதனால அந்த கல்விக் கொள்கையை கொண்டு போய் பிரச்சனை வச்சான் பார்.
நம்ம தேசிய கல்விக் கொள்கைக்கு கையெழுத்து போட மாட்டோம்னு கல்விக்குள்ளேயே போய் பிரச்சனை வச்சான் பிஜேபிக்காரன். ஸ்கூலுக்குள்ள அமிச்சு, மகளிர் மேல்நிலை பள்ளிக்குள்ள அமிச்சு அவனை பேச வச்சு அதை ஆஹா ஆஹா பாத்தியா திமுக அரசு மூட நம்பிக்கை வளர்க்குறதுன்னு ஒரு பிரச்சார பொய் பிரச்சாரத்தை பண்ணான். அதை மக்கள் நம்பலை. ஆச்சா, இதெல்லாம் அதாவது இந்த கவர்மெண்ட்டை கெட்ட பெயர் ஏற்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்றாங்க. இப்போ பிஜேபிக்காரர் எது பேசினாலும் யாரும் நம்புறது இல்லைங்க நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. அவன் எப்போ இந்த தேர்தலில் தோத்து போய் ஃபிளாப் ஆயிட்டானோ, பிஜேபிக்காரன் பேசுறது எச் ராஜா நரபடி நாராயணன் சவுத்தில் இருக்கிற பள்ளி ஓனா, எச் ராஜா பேசுறது யாருன்னா எடுத்துவாங்களா? அது ஒரு காமெடி பீஸு, அது ஒரு பப்புன்னு, அரசியலில் ஜோக்கரு, கரகாட்ட கோஷ்டியில் ஒரு பப்புன்னு வந்து ஆடுவான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பப்புன்னு. அந்த அக்கா தமிழிசை பிஜேபியில் ஃபீஸ் போன பல்பு டம்மி பீஸு, அவங்க பேசுறது யாரும் எடுத்துக்குது. அந்த ஹோ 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 ஓ ஹோன்னு அந்த அக்கா பேசுகிறாங்க, அதுவும் யாரும் எடுத்துக்கிறது இல்லை. என்ன சொல்றது, அது யாரும் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, வாடகை வாய் வச்சுருக்கிறாங்க பிஜேபிக்கார். வாடகை வாய் பொட்டி கொடுத்தா பேச வைக்கிறது, கூலிக்கு மாரடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லை, யாரு அது அந்த பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர்கள். அவங்களுக்கு பொட்டி கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாங்க. திரு ஐயா டாக்டர் ராமதாஸ், திரு டாக்டர் anbumani ramadoss. அதுக்கு அடுத்து அந்த யாருக்கு பிறந்தானே தெரியாது, யாருக்கு பிறந்தான்றதே தெரியாது, எவன் சொல்ல போட்டு அந்த சீமான் சாமான் பையன். அடுத்து இவருக்கிறாரு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன், அவர் ஒன்று. இவங்க நாலு பேர் தான் இன்னைக்கு அவங்களுக்கு பேசுறது. அவங்க நாலு பேர் பேச்சு யாரும் கேட்கறதுன்னு வச்சுக்கோ. இப்போ இப்படி இருக்கும்போது நேற்று இன்னொருத்தரை விட்டு பேச வைக்கிறாங்க. இப்போ இந்த பதிவு நான் போடக்கூடாதுன்னு நினைச்சேன். யா வேற யாரும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு டாக்டர் anbumani ramadoss. அவங்கள பத்தி நம்ம என்னத்துக்கு பேசுறது? ஏன்னா அவங்க ஒரு சிவிலைஸ்டு இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கிறாங்க, ஒரு அன்எஜுகேட்டட் பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கிறாங்க, ஒரு இல்லிட்ரேட் பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கிறாங்க, ஒரு கண்ட்ரி ப்ரூட் பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கிறாங்க. ஆமா, அப்படிதான் இருக்கிறாங்க அவங்க. அந்த டாக்டர் ராமதாஸ், anbumani ramadoss, ஆமா அந்த சீமான் சாமான், அவர் ஒரு பெரிய குடும்பத்தில் பெரிய தலைவராக பிறந்த திரு ஜி கே வாசன், இவங்கெல்லாம் இப்படிதான் இருக்கிறாங்க. இதுல நேற்றுக்கு இந்த anbumani ramadoss எத்தனை இருந்தாலும் பழைய கதையை தெரியும். எப்படி நான் பேசாம இருந்து சொல்லுங்க, அவங்கள பத்தி நான் பேச எவ்வளோ சண்டாச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன சொல்றது, எவ்வளோ சண்டாச்சு அவனுங்க. அவனுங்க ஃபுல்லாக சரக்க போட்டு அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் எவ்வளோ வந்து தகராறு பண்ணாங்க எங்கள் ஏரியாவில். மிகுந்த மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு நான் அவங்க என்ன பேசினாலும் சும்மா இருக்க முடியுமா? கட்சி பற்றி பேசிட்டு இருந்தா. நேற்றுக்கு அந்த ஆள் பேட்டி கொடுத்தாரு அன்புமணி ராமதாஸ், பிஜேபிக்கார் ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் அந்த ஆள் பேசுறாரு. என்ன பேட்டி தராரு நீங்களே சொல்லுங்க, நியாயம் சொல்லுங்க. என்ன பேட்டி தராரு அவரு? என்ன தராருன்னா, அறுபத்தொன்பது விழுக்காடு இருக்குல்ல, இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தாண்டி போயிட்டாங்க. இப்போ எல்லா ஜாதிக்கும் பேச ஆரம்பிச்சார் அன்புமணி. அவர் அனைத்து ஜாதி தலைவராயிட்டார் இப்போ. ஆமா, அவர் சமூக நீதி தலைவரும். அதாவது என்னன்னு கேட்டா, அறுபத்தொன்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சு. அறுபத்தொன்பது விழுக்காடை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குதாம். ஒரு ஜாதிக்கு சலுகை கிடைக்கும் போது இன்னொரு ஜாதிக்காரர் வழக்கு போட தான் செய்வாங்க. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வழக்குகள் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்கிறது. இந்த ஆள் பாருங்க, புதுசாக இருக்கிற anbumani ramadoss இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை விட்டு அதுக்கு மேலே போயிட்டார். இவர் இப்போ அனைத்து ஜாதிக்கு தலைவராயிட்டார். இவர் ஜாதி கலவரத்தை தோன்றவர் அப்பனும் புள்ளியும். அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சான்.
அது உச்ச நீதிமன்றத்தில் ரத்தாயிடுமா? ரத்தாயிடும்ன்றார். இவர் என்னவோ இருபது வருஷம் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இந்த மாதிரி, இவங்க அப்பா என்னவோ சுப்ரீம் கோர்ட்ல நாற்பது வருஷம் ஜட்ஜா இந்த மாதிரி இவங்க பேசுறாங்க, ரத்தாயிடும். அப்போ பெரிய கலவரம் வெடிக்கும் தமிழ்நாட்டில். அப்போ திமுக ஆட்சி கலைஞ்சிடும். நேற்று அன்புமணி ராமதாஸ் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் அளித்த பேட்டிங்க இது, அதுக்கு தாங்க நான் பதில் சொல்றேன். அடுத்து என்ன சொல்றார் அன்புமணி ராமதாஸ், திமுகக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, சமூக நீதி பற்றியெல்லாம் திமுக பேசக்கூடாது, நம்ம சமூக நீதி திமுகவும் தொடர்பு பற்றியே பேசக்கூடாதுன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறார். இதுக்கு தான் இந்த பதில், வேற எதுக்கும் கிடையாது. இது ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரன் சொல்லி பேசுறது. ஏன்னா அங்க தளபதியினுடைய அந்த அமெரிக்கானுடைய அந்த பயணத்தை பத்தி அந்த நல்ல செய்தியை மறைக்கிறதுக்கு இந்த மகாவிஷ்ணு உள்ள விட்டானுங்க. அடுத்து நேற்று இவங்க இவங்க நினைப்புல அன்புமணி ராமதாஸ் பெரிய லீடர் மாதிரி, அவர் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ஒரு பத்து புள்ளி அஞ்சு என்ன வன்னிகளுக்கு மட்டும் பேசுற மாதிரி இருக்கும், இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடை பத்தி பேசுனீங்கன்னா எல்லா ஜாதிக்காருக்கும் பேசுற மாதிரி ஆயிடும். பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களுக்காக பேசுற மாதிரி ஆயிடும். அறுபத்தி ஒன்பது விழுக்காடும் உச்ச நீதிமன்றத்தில் ரத்தாக போது நீ பேசணும்னு இவர் இந்த பெரிய மனுஷன் பேசுறாரு. அதுல அடிக்கடி அன்புமணி சொல்றது தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள். திமுக காரர் யாரும் தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்னைக்கோ தளபதி சொல்லிட்டார், தாழ்த்தப்பட்ட ஹரிஜன் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. என்னைக்கோ தளபதி சொல்லிட்டார், தாழ்த்தப்பட்ட ஹரிஜன் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, தலித்துன்னு சொல்லி இல்ல பட்டியலின மக்கள்னு சொல்லுங்க. திரு அன்புமணி ராமதாஸ் பாருங்க, அவர் எப்ப பார்த்தாலும் தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தான் பேசுவார். இப்போ எல்லா ஜாதிக்கும் பிரச்சனை வந்துருச்சு, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தாயிடும். திமுக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாதனால உச்ச நீதிமன்றத்தில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு ரத்தாயிடும். அப்ப தமிழ்நாட்டில் பெரிய கலவரம் நடந்து இந்த ஆட்சி கலைஞ்சிரும். ஏன்னா திமுக வந்து சமூக நீதி கட்சி கிடையாது. அன்புமணி அவங்க அப்பா ராமதாசன் தான் சமூக நீதி தலைவர். மக்கள் சொல்லுவாங்க யார் சமூக நீதி சொல்லி. இப்படி எல்லாம் நீங்க பேசும்போது அப்புறம் ஏன் நான் பதிவு போடாம இருக்க மாட்டேன்? அப்புறம் நான் ஏன் பதிவு போடாம இருக்கட்டும், போடக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன். அப்புறம் நீ என்ன வேணாலும் பேசுவா. திமுக சமூக நீதி இல்லைன்னு அன்புமணி பேசினா அதை பார்த்து நான் வாயில குல்பியை வச்சு உட்காந்துக்கிட்டா இந்த கட்சியில போனது, இந்த கட்சியில சாவு போறவன் கொள்கைக்காக நான் உங்களை மாதிரி அடிக்கடி கொள்கை மாத்திரம் இல்லை. இது நீங்களே சொல்லுங்க. இதை பார்க்குற காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியாளர்கள், பொதுமக்கள், இளைய தலைமுறை, மாணவ மாணவிகள் எல்லோரும் சொல்லுங்க, திமுகக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அன்புமணி சொல்றதுக்கு அன்புமணிக்கு என்ன தகுதி இருக்குது? மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? மரியாதைக்குரிய எங்க அப்பா டாக்டர் ராமதாஸ், அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு. ஏன்னா எப்போ அவர் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் கூட இந்த நாட்டில் நீங்க இல்ல, நீங்க வந்து இங்க ஆட்சி பண்ணுவீங்களா, உங்களை வந்து நாங்க பாக்குறது அவமானமாகுது கேவலமாகுதுன்னு பேசிட்டாரோ அவரெல்லாம் சமூக நீதி பத்தி பேசக்கூடாது. இப்போ உனக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லை, அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரத்தாயிடும்னு சொல்றதுக்கு நீ யாரு மேன் அன்புமணி? நான் உங்களை கேட்கறேன், நீங்க யார் சொல்றதுக்கு? நீதிமன்றத்தில் இப்படிதான் தீர்ப்பு வரும்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? இதுவே கண்டம் ஆஃப் the கோர்ட்ல அன்புமணி அரெஸ்ட் பண்ணலாமே.
எல்லா சமுதாயத்துக்காக உழைத்த தலைவர் கலைஞர் ரெண்டு லட்சம் முறை என்னுடைய வயதுக்கு என்னுடைய என்னுடைய இத்தனை ஆண்டு அரசியல் அனுபவத்தில் நான் பேசிவிட்டேன். எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு, உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த தலைவர் ஒரே ஒரு தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் ஒருத்தர் தான் கொடுத்தார். அப்படி திமுக விட்டுருமா? அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தம் திமுக விட்டுருமா? நீங்க அரசியல சம்பாதிக்கிறதுக்கும், நீங்க இன்னும் பல தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கும், பொட்டி வாங்குறதுக்கும், அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் வேற யார்கிட்ட போய் பணத்தை வாங்கணும், பொட்டி வாங்கணும், கூட்டணி வச்சுக்கலாம், அதுக்கு அடுத்த வர அசம்பிளி எலெக்ஷன்ல வேற எந்த கட்சி பணம் அதிகமாக கொடுக்குறானோ அவங்ககிட்ட போய் கூட்டணி வைக்கலாம்னு பொட்டி வாங்குறதுக்கும் கட்சி நடத்துற கட்சி உங்க கட்சி பாமக. கொள்கை இல்லாதவங்க நீங்கள். அதனாலதான் உங்களை பொட்டி மணி மாங்காய் மணி சொல்றது. நீ சமூக நீதி திமுக இல்ல, கொள்கை எங்களுக்கு இல்லைன்னும் போது நான் இப்படிதான் பேசுவேன் அன்புமணி, நான் இப்படிதான் பேசுவேன். அரசியல் பேசு, பத்து புள்ளி அஞ்சு வேணும்னு கேளு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, போராட்டம் பண்ணு. இன்னும் கலவரம் வெடிக்கும், கலவரம் வெடிக்கனே ஒரு மயிரும் நடக்காது, ஒரு கலவரமும் வெடிக்காது மிஸ்டர் anbumani ramadoss, ஒரு கலவரமும் வெடிக்காது. முன்ன மாதிரி எல்லாம் இளைஞர்கள் இப்போ இல்லை, எல்லாம் படிச்சுட்டாங்க, அவங்களாம் வாழ்க்கையில முன்னேறணுன்ற ஒரு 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 இடத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க, எல்லாம் ஒர்க்கிங் ஹோம், வீட்டில் உட்காந்துட்டாங்க, கையில டேப் வச்சுக்கினேன், எல்லாம் கல்யாணம் பண்ணின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் வேலை செய்றாங்க. இன்னைக்கு கணவன் மனைவி வேலை செஞ்சாதான் இன்னைக்கு எல்லாரையும் படிக்க வைக்க முடியும், குடும்பம் நடத்த முடியும். சாதாரண குடியாத்துல கூட ஒரு குடும்பம் நடத்தணும்னா குறைஞ்சது ஒன்றும் இல்லைன்னா கூட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேணும், சம்பாதிக்கணும். ரோட்டில் போய் உட்காந்து ஜாதி சண்டை, இன்னொருத்தன் ஜாதிக்காரனோட போய் சண்டை போடணும், ஜாதி சண்டை போடணும், மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டுக்கின்னு பஸ்ஸுக்கு பெட்ரோல் வெடி குண்டு அடிக்கிறது, பஸ்ஸு கல் அடிக்கிறது. நீங்கள்லாம் அது சொன்னீங்கல்ல, வீட்டு பெட்ரோல் வெடி குண்டு போடுவோம், அத்தை போடுவானே சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் சொல்லி எல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒன்றா உதவாத ஊர் ரெண்டு பேர் ஒன்றா இருப்பான். எல்லா சமூகம் சமூக இளைஞர்கள் நல்லா முன்னேறிட்டாங்க, நல்லா புத்திசாலித்தனமா நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. அதனால கலவரம் வெடிக்கும் திமுக ஆட்சி கலைஞ்சிடும், கலவரம் வெடிக்கும் திமுக ஆட்சி கலைஞ்சிடும். ஏன் ஏன் அப்படி வயிறஞ்சு சாவறீங்க? ஏன் ஏன் அவ்வளோ போறாம என்ன உங்களுக்கு? ஏன் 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 அவ்வளோ கெட்ட புத்தி உங்களுக்கு? உங்களுக்கு செல்ஃப் எடுக்கலையா? உங்களுக்கு நாட்டு மக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் இல்லையா? உங்க கட்சியை மக்கள் புறக்கணிச்சிட்டாயா? உங்க கட்சிக்கு அரசியல் அந்தஸ்து போயிடுச்சியா? நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஐம்பது வருஷம் உழைச்சி இந்த நாட்டுக்கு தலைவனா வந்திருக்காரியா எங்க தலைவர் தளபதி. பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காரியா, போராடி இருக்கிறாரியா, மக்கள் அவரை தலைவனாக்கி இருக்காங்க. இந்த மண்ணுலகில் கலைஞர் வாழாத காலத்தில், கலைஞர் மறைந்த பிறகு, மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல முப்பத்தி ஒன்பது ஜெயிக்கிறார், இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறார், திமுக ஆட்சி பீடத்தை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாரியா எங்க தலைவர் தளபதி. அவரை பார்த்து நீ சமூக நீதி அரசியல் பண்ணல, நீ சமூக நீதி தலைவர்னு சொல்ற யோகித anbumani ramadoss இருக்குதா? இப்ப நான் கேட்கறது கரெக்டா தப்பா? இது யாருன்னா பார்க்கட்டும். சைபர் கிரைம்ல கூட நியாயம் சொல்லிட்டோம். நீ என்ன வேணாலும் பேச உட்காந்து உனக்கு யாரும் பதில் சொல்லக்கூடாதா? நீங்களா ரவுடிங்களா? நீங்களா ரவுடிங்களா? சமூக திமுக சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லை அன்புமணி பேசுறேன்னா உனக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உனக்கு சமூகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சமூக நீதி பத்தி எல்லாம் நீயும் பேசக்கூடாது, உங்க அப்பனும் பேசக்கூடாது. சமூக நீதி பத்தி பேச தகுதி இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது எப்படி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தாயிடும்? விட்டுருமா திமுக? திமுகவோட கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் எங்க கூட இல்லையா? அவங்க விட்டுருவாங்களா? எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் இல்லையா? கம்யூனிஸ்ட் பேரியக்கங்கள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எங்களோட இல்லையா? மறுமலர்ச்சி திமுக இல்லையா?
கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம் இல்லையா, தமிழர் வாழ்வுரிமை கட்சி, எத்தனை கட்சி திமுக கூட்டணியில நல்ல கட்சிகள் இருக்குது. ஆனா ஒரு சில கருத்து வேறுபாடு தான் பேசிக்குவாங்க. ஆனா எல்லாரும் தளபதி பின்னாடி திமுக கூட்டணியில உறுதியா இருக்கிறோம். உங்களை உள்ள விட்டுருவோமா? இல்ல வேற கட்சி தான் உங்களை சேர்ப்பானா? கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடுறீங்க எடப்பாடி போய் பிச்சை எடுத்து உள்ள சேர்ந்துலாமான்னு. எடப்பாடி ஜாதியான அரசியல்வாதியா இருந்தா பிஜேபி பாமக உள்ள சேர்க்கக்கூடாது. நானா திமுக பாத்திரம் நிக்கணும் உண்மையான அரசியல் ஆம்பளையா இருந்தா. இன்னைக்கு உங்களை எவனும் கிட்ட சேர்க்கறது ஆளில உள்ளாட்சி அரசு வரப்போது எவனை ஏமாத்தி எங்க கூட்டணி போய் ஜெயிக்கிறீங்களோ இல்ல துட்டு வாங்கணும் அப்பனும் புள்ளிக்கும். அதுக்கு திமுகக்கு நீ சமூக நீதி இல்லைன்னு பேசினா நான் பார்த்துன்னு சும்மா இருக்கணுமா? ஆ குமரன் பயந்துட்டானேயோ, நான்லாம் பயப்பட மாட்டேன். அன்னைக்கே அண்ணன் ஜே அன்பழகன் சொன்னார், மறைந்த திமுக மாவட்ட செயலர் மாவீரன் ஜே அன்பழகன், திமுக உறுப்பினராக செய்யும் பொழுது வாய்க்கரிசி போட்டு தான் நாங்கள் திமுக உறுப்பினராக வந்துக்கிறோம். புரியுதா? அடிக்கடி உங்களை பத்தி பேசி கலைஞரின் முரட்டு பக்தன், தமிழினத்தின் தன்மான தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், தமிழ்தாயின் தவப்புதல்வன் தலைவர் தளபதியினுடைய முரட்டு தொண்டன், அன்பு தொண்டன், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய அன்பு தொண்டன் என்ற ஒரு மிகப்பெரிய பெருமை, திமுக பேச்சாளர் என்ற மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரன், மிகப்பெரிய தரத்துக்கு சொந்தக்காரன் குடியாத்த குமரன். உங்க ரெண்டு பேரை பத்தி anbumani ramadoss பத்தி அடிக்கடி பேசி பேசி என் தரத்தை நான் குறைச்சிக்க விரும்பல. ஆனா நீ வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தம் போது அதுக்கு காரணம் திமுக தான், திமுக தான் இருக்கும். அப்போ இந்த நாட்டுல பெரிய கலர் வந்து திமுக ஆட்சி கலையோன்னு சாபம் விடுறப்பாரு. உன்ன மாதிரி கெட்டவன் பேச்செல்லாம் நடக்காது. நீ வைத்தறிச்சல போறாமல பேசுற. இன்னொரு முறை திமுக ஆட்சி கலையணும் நீ பேசக்கூடாது. அப்புறம் ஒரு மாசம் ஆட்சி என்கிட்ட கொடு, நான் ஆட்சி பண்ணி பார்க்கறேன்னா உனக்கு யோகிதை இருந்தா, தெம்பும் திராணி இருந்தா, தெம்பும் திராணி இருந்தா போய் தேர்தலில் நில்லையா, நின்று ஜெயிச்சுவாயா? டெபாசிட்டே இல்லாம போய் தோக்குற. உன் குடும்பமே தேர்தலில் நின்று தோக்குது, உன் குடும்பமே இறங்கி வேலை செய்ய தேர்தலில் தோக்குற. சொந்த சமூக மக்கள் உங்களை தோக்கடிக்கிறாங்கன்னா, சமூக மக்கள் உங்களை புறக்கணிச்சாங்க. அப்படிங்கும்போது எப்படியா நீ திமுக சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேசுற? எப்படி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தம் ஆயிடும், அதுக்கு திமுக காரணமா இருக்கும், கலவரம் வெடிக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி கலைஞர்ன்ற. உங்க அப்பா இல்லை, உங்க அப்பனுக்கு உங்க அப்பா உங்க பாட்டம் போட்டம் வந்தாலும் திமுக ஆட்சியை தொட்டு பார்க்க முடியாது. This is the last warning I am giving for Doctor Anbumani Ramadoss. Maintain your tongue, don't lose your words. நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
Taste Daily. Taste the Daily.